தூய வளனார் கல்லூரியின் தமிழாய்வுத்துறை தலைவர் முனைவர் பெஸ்கி அவர்களே, இன்றைய நாளின் சிறப்பு விருந்தினர் முனைவர் பிரான்சிஸ் சேவியர் அவர்களே, நம் அனைவருடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய அம்மா அவர்களே, மேலும் அமைச்சர் உதயகுமார் அவர்களே, எதிர்வரிசையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, மாணவ கண்மணிகளே, பேராசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான மதிய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற பேராசிரியர் பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் மூன்று தமிழுக்கும் ஒரு அடிப்படையாக, ஒரு ஆதாரமாக, இலக்கணமாக இருக்கிறார் என்று அறிமுக உரையில் சொன்னார்கள். உண்மை அதுதான். அவர் பேசும்போது நீங்கள் பார்ப்பீங்க, எந்த அளவிற்கு ஒரு என்ன சொல்றது, ஆணித்தரமாக அல்லது உங்களை அப்படியே நடனமாட வைப்பார் என்பதை நிச்சயமாக நீங்கள் உணர்வீர்கள். ஏனென்றால் அவரோடு 5 வருடம் அங்கு புனித சவேரியார் பணிபுரிந்திருக்கிறேன். அவரை எனக்கு 1987இலிருந்து தெரியும். இங்கே பையன்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க. 1987இலிருந்து அவரை கொஞ்சம் தூரத்திலிருந்து பார்த்திருக்கிறேன். ஆனால் கடந்த 6 வருடங்களாக அவரை அருகிலிருந்து பார்த்து அவருடைய அர்ப்பண உணர்வை நான் மிக அதிகமாக மெச்சியிருக்கின்றேன். எந்த ஒரு செயலை கொடுத்தாலும் அதில் ஈடுபாடு என்பது அவரிடம் மேலோங்கி இருக்கும். அதுதான் நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனை. இந்த ஆர்வம், ஈடுபாடு என்பது யார் யார்கிட்ட இல்லையோ அது என்னைக்குமே ஒத்து வராது. ஆங்கிலத்தில் சொல்லுவோம், if there are certain things, two type of people, that is people those who are wishing to do something, wishful thinking. இதை செய்ய உதாரணத்துக்கு யாராவது இந்த அரங்கத்தில் ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கிறாங்க, டாக்டர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஹைட்டு எனக்கு சொல்லியிருக்காரு, உங்கள் ஹைட்டு நீங்கள் இவ்வளோ தான் ஹைட் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நான் என்னோட வெயிட்டை குறைக்கணும், எடையை குறைக்கணும், எடையை குறைக்கணும், எடையை குறைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா that is called wishful thinking. நான் ஒரு நாள் குறைக்க போகிறதில்லை, குறைக்க தான் நினைக்கிறேன் ஒழிய அதை செயல்படுத்துறதே கிடையாது. என்றைக்கு நான் வந்து அடுத்த ஒரு மாதத்திலே அல்லது 6 மாதத்திலே என்னுடைய எடையை ஒரு 10 கிலோ குறைக்கணும், 6 மாதத்திலே 10 கிலோ குறைப்பது என்பது இயலாத காரியம். அதுவும் விஷ்ஃபுல் திங்கிங் தான். அது ஒரு ஆர்வத்தை சொல்றது. 6 மாதத்துல 6 கிலோவாவது குறைக்கணுங்கிறது கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு யதார்த்தமான நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு திட்டம் என்று சொல்லலாம். 6 மாதத்துல 3 கிலோ குறைக்கணுங்கிறது உண்மையிலே அமையக்கூடிய ஒரு திட்டம். அது மாதிரி அந்த 6 மாதத்துல 3 கிலோ குறைக்கணும் என்னைக்கு நான் முடிவெடுத்து அதற்குரிய ஒரு செயல்பாடுகள் ஈடுபடணும், அன்னைக்கு தான் அதை வந்து உண்மையிலே செயல்படுத்துறேன். அதனால 2 வகையான பீப்புள், ஒன்று வந்து மக்கள், ஒன்று எப்பொழுதும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நமது சிறப்பு விருந்தினரை பார்க்கிற பொழுது சொல்வது மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்விலே அதை செயல்படுத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மனிதனாக நான் பார்த்தேன். அவர் நான் சொன்னது, நீங்கள் பேசுகிற விதம் ஒரு அற்புதமான பேச்சு அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு அருமையாக பேசுவார். அதனால தான் முனைவர் பெஸ்கி வந்தப்ப யாரை கூப்பிடலான்னு சொன்னால் உடனே ஞாபகத்தில் வந்து அவரை அழையுங்கள். அவர் ஒருவேளை ஏதாவது வேற எங்காவது இருந்தால் கூட கேன்சல் பண்ணிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஏனென்றால் நமது மாணவர் சமுதாயம் அவருடைய பேச்சை மட்டுமல்ல, அந்த பேச்சில் இருக்கின்ற ஆழத்தையும் அர்த்தத்தையும் நிச்சயமாக நமது மாணவர் சமுதாயம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை தங்களுடைய வாழ்க்கையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் தான் அவரை அழைத்திருக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் அதை நன்றாக அனுபவிப்பீர்கள். அதே போன்று நான் துறை தலைவரை நிச்சயமாக நான் ஒரு சில வார்த்தை சொல்ல வேண்டும். அவருடைய பணி என்பது மிக ஒரு அற்புதமான பணியாக பார்க்கிறேன், மிக சிறப்பான ஒரு பணி. ஏனென்றால் பொதுவாக நான் யாரையும் குறை சொல்லலை, அல்லது தமிழ் துறையில் இருந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. தமிழ் படித்தவங்களுக்கு ஆங்கிலம் பேசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த துறை தலைவர் என்பவர் ஆங்கிலத்திலும் வல்லவர், தமிழிலும் வல்லவர். ரெண்டும் இணைத்து செல்வதால் அவர் செல்லுகின்ற அந்த அவர் செய்கின்ற பணியெல்லாம் எப்பொழுதுமே ஒரு மெருகு இருக்கும், ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்கும். அதான் நான் அவர்கிட்ட பார்த்து ஏற்கனவே கடந்த முறை இதே வளாகத்தில் இருக்கும்போது பார்த்திருக்கிறேன், இப்பொழுது பார்த்திருக்கிறேன். இந்த வருடத்தில் நான் வந்திருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட திட்டங்கள், ஏகப்பட்ட செயலாக்கங்கள், ஏகப்பட்ட அமர்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதை பார்க்கிறேன். அந்த வகையிலே தமிழ் துறை எல்லாவற்றிற்கும் மூத்த துறை, முதிய துறை என்று சொல்வது நிச்சயமாக அவருடைய தலைமையில் அது நிறைவாக பணியாற்றி இருக்கிற அந்த வகையிலே நான் இந்த துறை தலைவரையும் உண்மையிலே உங்கள் சார்பாக நான் உண்மையிலே பாராட்ட விரும்புகின்றேன். அவர் இந்த வருஷம் முடிக்கார் என்பதுதான் எனக்கு தெரியும், அது கூட எனக்கு தெரியாது உண்மையிலேயே. இருப்பினும் அவரை வாழ்த்துகின்றேன். அடுத்ததாக மேடையிலே அமர்ந்திருக்கிற அம்மா அவர்கள், அதற்கடுத்த ஐயா அமைச்சர் உதயகுமார் அவர்கள், நம்முடைய வளனார் வளாகத்தோடு மிக அதிகமாக தொடர்புடையவர்கள். இந்த வளாகம் வளர வேண்டும். இங்கு குறிப்பாக இங்கு பயில்கின்ற மாணவி மாணவியர் சிறப்பாக வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்பதை தங்களுடைய உள்ளத்திலிருத்தி அதை ஏதாவது ஒரு விதத்திலே எப்பொழுதும் வெளிப்படுத்தி வருபவர்கள். எனவே அந்த இரண்டு ஆளுமைகளையும் இந்த நேரத்திலே நான் உங்கள் சார்பாக பாராட்ட விரும்புகின்றேன். இன்றைக்கு நம்ம வியத்தக வித்தகர் வீரமாமுனிவர், அது வீரமாமுனிவராக இருக்கலாம், அருளானந்தராக இருக்கலாம், சவேரியராக இருக்கலாம், அல்லது நாம் வழிபடுகின்ற அல்லது ஏற்றுக்கொள்கின்ற மிகப்பெரிய சமூக தலைவராக இருக்கலாம். இவர்கள் அனைவருமே என்னுடைய வாழ்க்கைக்கு உணர்த்துகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், தங்களுடைய வாழ்க்கையை கடந்து நிற்கிறவர்கள், தங்களை கடந்து நிற்கிறவர்கள் இந்த சமூகத்தால், அது எந்த சமூகத்தாலும் எந்த தலைமுறையினாலும் தொடர்ந்து போற்றப்படுவார்கள். அதுதான் வீரமாமுனிவருடைய வாழ்வு, அதுதான் அருளானந்தருடைய வாழ்வு, அதுதான் சவேரியருடைய வாழ்வு, அதுதான் அன்னை தெரசா வாழ்வு, அதுதான் அம்பேத்கர் வாழ்வு என்று பார்க்கிறேன். ஏனென்றால் இவர்களெல்லாம் லட்சியம் என்று ஒன்றை வைத்துக் கொண்டு தங்களை கடந்து சிந்தித்தவர்கள். தங்களுடைய சுற்றம், சுகம், உற்றார் உறவினர் இதையெல்லாம் கடந்து சிந்தித்ததால் தான் நாம் இன்றைக்கு அவர்களை போற்றுகிறோம், அவர்களை உயர்வாக எண்ணுகிறோம். இதை நினைக்கிற பொழுதுதான் ஏற்கனவே சொன்ன, ஏற்கனவே மாணவர்கள் கேட்ட அந்த ஒரு வாசகம், தொட்டில் பாலத்தில் இருக்கிற ஒரு வாசகம் மாணவர்களுக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே இதை கேட்டு உங்களை நான் யார் சொன்னதுன்னு கேட்டுக்கிறேன். வரலாற்றில் வாழ்ந்தவர்கள் அனைவருடைய வாழ்வும் வரலாறு ஆவதில்லை.
வரலாற்றில் இடம்பெற்றவருடைய வாழ்வு தங்களுக்காக வாழ்ந்த வாழ்வு அல்ல. யார் சொன்னது? நாகர்கோவில் கன்னியாகுமரி தொட்டில் பாலத்தில் இந்த வசனம் இருக்கும். வாழ்ந்தவர்கள் அனைவருடைய வாழ்வும் வரலாறு ஆவதில்லை. வரலாற்றில் இடம்பெயர்ந்தவருடைய வாழ்வு தங்களுக்காக வாழ்ந்ததில்லை. மிக அற்புதமான ஒரு வாசகமாக பார்க்கிறேன். அதுதான் இந்த சொல்லுகின்ற நம் மனிதனுடைய வாழ்வு கூட. யாரெல்லாம் தங்களை கடந்து சிந்தித்தார்களோ, தங்களை எல்லாம் மறுத்து மறந்து வாழ்ந்தார்களோ, அவர்கள் தான் இந்த சமூகத்தால் என்றென்றும் நினைவு கூறப்படுவார்கள். யார் சொன்னா? காமராஜர் சொன்னார். மிக அற்புதமான ஒரு வசனமாக பார்க்கிறேன். அது நம்முடைய வாழ்வுக்கு, நம்முடைய வாழ்வின் மையமாக அமைவதற்கு ஒரு உதாரணமாக பார்க்கிறேன். எனவே உங்கள் அனைவரையும் மீண்டுமாக வாழ்த்தி அதுபோன்ற வாழ்வை நமக்குரியதாக்கி தன்வயமாக்கி நம்முடைய வாழ்வை மீண்டும் வாழ்வோம். அதனால் எதிர்வருகின்ற தலைமுறைகள் நம்ம நிச்சயமாக நினைத்து பார்க்கும், நிச்சயமாக போற்றி புகழும். அந்த வகையிலே நிச்சயமாக நீங்கள் இந்த ஒரு சொற்பொழிவுக்கு நன்றாக செவி கொடுங்கள், வாழ்க்கை தன்வயப்படுத்துங்கள். நிச்சயமாக எல்லா தலைமுறைகளுக்கும் போற்று புகழும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.